அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் பேர் ஊர் இல்லாதவன் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பேர் ஊர் இல்லாதவன். பேர் ஊர் இல்லாதவன். பேர் ஊர் ஆன மாயபோக ஜீவன் அல்லாதவன். அவனுக்கு மரணம் இல்லை. மாயபோக ஆசை இல்லாதவன். ஆதி அந்தம் இல்லாத அனாதியன். பிறப்பு இறப்பு இல்லாத ஆன்ம ஞானி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ண வாழ்வு வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் ஆக வந்தவன். அவனே அகர முதல எழுத்தெல்லாம். ஆதிபகவன் முதற்றே உலகாய மாமாய மாய ஜீவனே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ வந்தவன். சத்தியத்திற்கு அசத்தியம் இல்லை. அசத்தியத்திற்கு சத்தியம் இல்லை. நான் யார்? மாயை. திருவருள் முன்னிலையில் சிறு துரும்பும் ஐந்தொழில் செய்யும். இதுவே மாமாய மாயை.
ஜீவகாருண்யமே இரக்கமே உயிராகும். உயிர்மெய் எழுத்தே முத்தேக சித்தி. ஆன்மா அருள் படைப்பு. ஜீவன் மாமாய மாயப் படைப்பு. ஆன்மா அருள் படைப்பு ஆயினும் மாயப் படைப்பு மாயை என்று மதியாது இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாது ஜீவ மாயபோகங்களை ரசித்தும் அவர்கள் படும் துன்பங்களுக்காக இரக்கப்படாதும் இருப்பதுவே ஒழுக்கம் கெட்ட ஜீவாத்மா ஆகிறது. அதனால் புறப்புற இந்திரிய ஒழுக்கம், புற கரண ஒழுக்கம், அகப்புற ஜீவ ஒழுக்கம், அக ஆன்ம ஒழுக்க இரக்கம் பெறாமல் துன்பம் தவிர்க்க முடியாது. எனவே மாயபோக புண்ணியங்களைச் செய்து துன்பம் தவிர்த்து பரமாத்மா ஆகிறது. மாயையே இகம் பரம் ஆதலால் மாயையைத் தவிர்க்க தனிப்பெரும் கருணை விபூதி வழங்கியது. அதைப் பெற்று தன்னை அறிந்த ஜீவன் ஜீவதுரியம் பெற்று பொற்சபை கண்டு பொன்னம்பல சிவதுரியமாகி ஆசை அற்று ஜீவன் முத்தி பெற்றது. விபூதி பெற்ற ஆன்மா தன்னை அறிந்து சிற்சபை கண்டு சுத்த சிவதுரிய திருச்சிற்றம்பல வெளியில் மௌனம் உற்றது. இது தருணம் அருட் இது தருணம் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வழங்கிய செஞ்சுடர்ப்பூவைப் பெற்ற ஜீவனும் ஆன்மாவும் நால்வகை ஒழுக்கமும் இரக்கமும் பெற அக ஆன்மா ஆன்ம ஒழுக்கம் பெற்று தனக்கென வாழாது பிறர்க்கென வாழும் ஜீவகாருண்யம் செய்து இரக்கமே உயிராகி மாயத்திரையை இல்லாததாக்கி குருதுரியம் கண்டு சுத்த சிவதுரியத்தை பூர்வமாக்கி தான் உத்தரமாகி சத்திய தருமசாலையைத் திறந்து சத்திய ஞானசபையைக் காட்டி உலகெலாம் உய்யச் செய்து தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ண வாழ்வு அளித்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ண வாழ்வு அளித்தார். சித்தி வளாக சித்திபுரத்தில் நடுநிசியில் அப்பேற்றினைப் பெறும் வழியைக் காட்டுகிறார். காண வாரீர். மூப்பினர் இளமை பெறுதலையும் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும் காண்பீர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.